சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா jaffer sadiq என்கிற திமுக நிர்வாகி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா போதை மருந்து கடத்தலில் வந்து சிக்கியிருக்காரு. அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை வந்து கடத்தல் பண்ணுறவர் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து கேஸ் வந்திருக்கு. இப்போ போலீஸ் அவரை தேடிட்டு இருக்காங்க. இந்த ஜாஃபர் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா திமுகல மிகப்பெரிய புள்ளி, இன்னும் சொல்லப்போனால் பல திரைப்படங்களை தயாரித்துட்டு இருக்கவர். இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கப்புறம் திமுகலேருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிரந்தரமாக நீக்கிட்டோம் அப்படின்லாம் அறிக்கை விட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் தயாரிச்சிட்டு இருக்க சில படங்களில் மிக முக்கியமான ஒரு படம் நம்ம இயக்குனர் அமீர் இயக்கிட்டு இருக்க iraivan miga periyavan அப்படிங்கிற படம் தான். இப்போ இந்த படத்தோட இயக்குனர் அமீர் அப்படிங்கிறனால இவருக்கும் அந்த தயாரிப்பாளர் ஜாஃபருக்கும் கொடுக்கல் வாங்கல் இருக்குமோ, இல்லை அவரோட அமீர் அவர்கள் உறுதுணையாக இருப்பாரோ அப்படிங்கிற அந்த இயல்பான சந்தேகங்கள் இருக்குது பார்த்தீங்களா போலீஸுக்கு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அமீரிடமும் விசாரணை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சில விஷமிகள், மதவெறி பிடித்தவர்கள் பார்த்தீங்கன்னா அமீரும் பார்த்தீங்கன்னா ஏதோ பார்ட்னர் மாதிரி அவர் வந்து தெரிஞ்சேதான் பண்ணியிருக்காரு மாதிரி வந்து அமீரை குற்றம் சாட்டும் துணியிலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப மட்டமான வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த நேரத்தில் அமீர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார் பத்திரிகையாளருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த இரண்டு நாட்களாக எனது iraivan miga periyavan படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் அவர்கள் குறித்து வரும் செய்திகள் அனைத்தும் எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நான் iraivan miga periyavan திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்தபோது திடீரென படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது, என்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை ஊடகங்கள் வாயிலாகவே நான் அறிந்து கொண்டேன். உண்மை எதுவென்று இப்போது வரை எனக்கு தெரியவில்லை. ஸோ எதுவாயினும் செய்திகளில் வரும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமேயானால் அது கண்டிக்கப்பட வேண்டியதும் தண்டிக்கப்பட வேண்டியதுமே ஆகும். நடிகர்களோடும் தயாரிப்பாளர்களோடும் சமரசங்களுக்கு உட்பட்டால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்ற கொள்கைக்கு நான் எப்போதும் எதிரானவன் என்பதை ஊடகத்துறையினர் நன்கு அறிவர். இந்த பருத்திவீரன் பஞ்சாயத்தை வந்து லைட்டாக கூட்டியிருக்காரு. அந்த வகையில் சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டதாலும் அவருடன் நான் தொடர்ந்து பணியாற்ற போவதில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்போதும் பத்திரிகையாளர்களை வழக்கமாக சந்திக்கும் எனது அலுவலகத்தில் திரைப்பட பணிகளில் ஈடுபட்டிருக்கிறேன். முழு விவரங்கள் தெரிந்த பிறகு விரைவில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரை சந்திக்கிறேன். இறைவன் மிக பெரியவன். அன்புடன் அமீர் அப்படின்னு ரொம்ப தெல்ல தெளிவான ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஸோ ப்ரொடியூசர் அவர்கள் வந்து இப்படி ஒரு பின்னணி கொண்டவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் என்றைக்குமே பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டேங்கிறது ஊடகங்களாகிய உங்களுக்கே தெரியும். ஸோ நான் இந்த பிரச்சனையில் துளி கூட இன்வால்வ் இல்லை அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அமீரோட இந்த அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.